திமுகவை அகற்றணும் அப்படிங்கிறது தான் மைய பொருளாக இருந்ததுன்னா பிஜேபி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீ சீட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆளுங்க உனக்கு கரெக்டாக வேலை செய்வாங்கன்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு ராமநாதபுரத்தில் போன தேர்தலில் அன்வர் ராஜா ஐயா உழைச்சி அதிமுக வந்து ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்தாரா?
இல்ல.
நின்றது யார்? பன்னீர்செல்வம் தானே.
பன்னீர்செல்வம்.
திமுக கூட்டணி ஏதோ எஃகு கூட்டணி என்ன சொல்லுவீங்களே, அதாவது இரும்பு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே.
இரும்பு கூட்டணி.
அவர் பாவம், அவர் இருக்கிற இடத்துல யார் வர்றாங்களோ அதை கேள்வி கேட்குறாரு, பாட்டெல்லாம் பாடுறாரு. லைட் மியூசிக் நிகழ்ச்சி சீக்கிரம் நடத்துவாருன்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்கெஸ்ட்ராவோட. யூகே முரளி ஒத்துக்கிட்டா அன்புமணி ராமதாஸ் ஐயா பாட்டு பாடி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வரும். 21ல் பிஜேபியோட தானே இருந்தது, எதுக்கு போயிட்டு வந்தார்? ஏன் திமுக சார்ந்த பிரச்சனையை பேச மாட்டேங்கிறீங்க? பத்திரிகை படிக்கும்போது நடுவில் கொஞ்சம் பக்கம் காணாமங்கிற மாதிரி ஆயிடுமா? அன்வர் ராஜாங்கிறது அதிமுகவால் வளர்ந்தவர் தானே. 3 பேர் சொல்லிட்டாங்களா? அவங்களாம் எங்கே இருக்காங்க? திமுகவுக்கு பல்லக்கு தூக்கிகளாக இருக்காங்க.
ஓகே.
அவங்க கூட்டணி ஆட்சியெல்லாம் கேட்க போகிறதில்ல, ஏதோ கொடுக்குற வரைக்கும் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நடுவில் நாங்கள் கொஞ்சம் போய் அப்படியே லைட்டாக உதார விட்டுட்டு வருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. ராமதாஸ் மார்ச் மாதம் வரைக்கும் என்ன பண்ணுவார்னா டெய்லி 10 பேரை நீக்கிட்டே இருப்பார். அன்புமணி டெய்லி 10 பேரை சேர்த்துக்கிட்டே இருப்பார். அது அந்த கட்சியினுடைய விவகாரம், அதுக்குள்ளே நம்ம தலையிட வேணாம். அது அப்பா பையனுக்குள்ளே நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை உருவாக்கியது திமுக தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஐயா எல்லாமே ஸ்டாலின் ஐயா கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஸ்டாலின்.
காவேரி ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருடுறதுக்கு கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அதுவும் ஸ்டாலின் ஐயா கண்ட்ரோலில் தான் இருக்குது. அமைச்சர்கள் வேறு வேறு இருக்காங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்.
சார், இப்போ இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுக்கு கூட்டணியில் ஆட்சியில் கொடுக்கறது வந்து ஒரு ஏமாளித்தனம் மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
அவர் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அவர் 140 சீட்டில் நிற்கிறாரா 180 சீட்டில் நிற்கிறாராங்கிறது தான் முக்கியம். அல்லது திமுக மாதிரி 128 சீட்டில் நிற்கிறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 128 சீட்டில் நிற்க வேண்டிய அவசியம் அவருக்கு எப்போ வரும்? பாமக, பிஜேபி, வாசன் எல்லாருக்கும் கொடுத்து விஜயும் உள்ளே வந்தால் அவருக்கு 128ங்கிற நிர்பந்தம் வரும் இல்லையா? 140 அல்லது 180 ரெண்டுத்தில் ஏதோ ஒரு முடிவுக்குள்ளே அவர் வருவார். அது வந்து பிஜேபிக்கு நான் ஒரு 5 சீட்டு வேணால் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அதை பிஜேபி ஏற்றுக்கொண்டார். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், திமுகவை அகற்றணும் அப்படிங்கிறது தான் மைய பொருளாக இருந்ததுன்னா பிஜேபி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீ சீட்டு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் ஆளுங்க உனக்கு கரெக்டாக வேலை செய்வாங்கன்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு கட்சி தான். ஸோ அவர் எத்தனை சீட்டை நிற்கிறாருங்கிறது முதல் முக்கியம். அதை அவர் தானே முடிவு எடுக்க போகிறார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த திமுக ஊடகங்கள்னு நம்ம சொல்லணுங்கிறது இல்லை, தமிழக ஊடகங்கள்னாலே திமுக ஊடகங்கள் தானே. அவங்க தான் தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. சீட்டை முடிவு பண்ண போகிறது அவர் தான். ரைட். அப்போ ஜெயிக்க போகிறது எவ்வளோ? 180 நின்று 114 ஜெயிக்கிறாருன்னு வச்சுப்போம், பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
அப்படி ஆக வேண்டிய சூழ்நிலை இல்லை. 120க்கு மேலே ஜெயிச்சிட்றாருன்னா அவர் தான் ஆட்சி அமைக்க போகிறார், அவர் தான் முடிவு பண்ண போகிறார், யாரை வந்து கூட்டணி ஆட்சி வரப்போகுதா இல்லையாங்கிறத முடிவு பண்ண போகிறாரு.
ஓகே.
அதில் வந்து மாற்று கருத்து இல்லையா? அதில் பிஜேபி வந்து எனக்கு 4 அமைச்சரவை கொடுக்கணும், இங்கேருந்து கருணாநிதி ஐயா போனார் மன்மோகன் சிங் கிட்ட ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இந்தந்த மந்திரி சபையெல்லாம் எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நான் கூட்டணிக்கே வந்தேன், நான் தேச சேவை செய்கிறதுக்கெல்லாம் வரல அப்படின்ட்டு சொன்னார். மன்மோகன் சிங் யார் எழுதி கொடுத்தாங்கன்னு கேட்ட உடனே இந்த மாதிரி ஜெயராம் ரமேஷ் எழுதி கொடுத்துட்டாரு, நீங்கள் சும்மா வந்து சொன்னீங்கன்னா போகிறோம், உங்களுக்கு வேறு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் பிஜேபி பண்ணாது இல்லையா? அதுதானே அடிப்படை. ஸோ எத்தனை சீட்டுங்கிறத முடிவு பண்ண போகிறது எடப்பாடி ஐயா, ஜெயிக்க போகிறத முடிவு பண்ண போகிறது தமிழக மக்கள், அதுக்கு ஒழுங்காக வேலை செய்ய போகிறது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
இல்ல சார். இங்க முக்கியமா நம்ம என்ன பண்ணோம், இப்ப கூட்டணின்றது இப்ப நம்ம வந்து தேர்தலே வந்து கூட்டணி சார்பா தான் போய் மக்கள நிக்கிறோம். அப்ப மக்கள் வந்து கூட்டணிக்காக தான் ஓட்டு போடுறாங்க. அப்படின்னும்போது, அவர் கூட்டணின்ற விஷயத்தையே ஒரு கட்சி வந்து ஏமாத்துற விஷயமா பார்க்கிறாரு. அத நம்ம எப்படி எடுத்துக்கிறது? தலைவரோட அப்ரோச்ச.
இல்லை இல்லையே, அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சிங்கிறதுல எனக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை, கூட்டாட்சிங்கிறதுல தான் எனக்கு முக்கியங்கிறார்.
இல்ல சார். அவர் கூட்டணி ஆட்சின்றதே ஒரு தப்பான விஷயமா பார்க்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
பாருங்க, அவர் என்ன வேணாலும் பார்த்துட்டு போகட்டும். இப்போ விசிகாக்கு எத்தனை சீட்டுங்கிறது திமுக முடிவு பண்ணிடுச்சா?
இல்ல.
பாமகவை சேர்த்தனா நான் உள்ளே இருக்க மாட்டேன்னு அது ஒரு சொல்லிச்சு. பாமக சேர்க்க போகுதா இல்லையாங்கிறத திமுக முடிவு பண்ணிச்சா?
இல்ல.
கம்யூனிஸ்ட் வந்து இந்த சீட்டெல்லாம் கொடுத்தா போகாது, போன வாட்டி வந்து நீங்கள் ஏதோ பிஜேபி வந்துடும்னு சொன்னீங்க, அதனால் நாங்கள் வந்து நாட்டுக்கு நல்லது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 6 சீட்டோ 10 சீட்டோ ஒத்துக்கிட்டோம், இப்போ அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிச்சே, அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சா?
இல்ல.
நம்ம வேல்முருகன் ஐயா இருக்கார் இல்லையா, அவர் வந்து எத்தனை சீட்டை கேட்க போகிறாருங்கிறத பற்றி திமுக ஏதாவது தெளிவாக தெரியுமா?
இல்ல.
ஸோ திமுக கூட்டணியை போய் மொத்தம் பேசுங்க. இங்கே வந்து திமுகவை அகற்ற வேண்டும்ங்கிற எண்ணத்தில் தானே நாத்தாக்கா ஓட்டு கேட்க போகிறாரு, விஜய் ஓட்டு கேட்க போகிறாரு, அதிமுக பிஜேபி கூட்டணி ஓட்டு கேட்க போகுது.
ஆமா.
அதில் ஏதாவது குழப்பம் இருக்கா? கேள்வி ஒன்று தானே.
ஆனா எல்லாரும் தனித்தனியா நிக்கிறது தானே எங்க கொஸ்டினா இருக்கு. இப்ப பாமகவும் ஒண்ணும் நான் வந்து கூட்டணியில இருக்கேன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணல.
யார் தனித்தனியாக நிற்கிறாங்க?
தேமுதிகவும் கன்ஃபார்ம் பண்ணலல்ல.
பாமக கூட்டணியில் இல்லைன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணலைங்கிறீங்க?
இல்ல கன்ஃபார்ம் பண்ணல.
அன்புமணி
இப்ப ராமதாஸ் கிட்ட சொல்லும்போது என்னன்னா,
ராமதாஸ் எல்லாரையும் நீக்கிடுவார். ராமதாஸ் மார்ச் மாதம் வரைக்கும் என்ன பண்ணுவார்னா டெய்லி 10 பேரை நீக்கிட்டே இருப்பார். அன்புமணி டெய்லி 10 பேரை சேர்த்துக்கிட்டே இருப்பார். அது அந்த கட்சியினுடைய விவகாரம், அதுக்குள்ளே நம்ம தலையிட வேணாம். அது அப்பா பையனுக்குள்ளே நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை உருவாக்கியது திமுக தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அன்புமணி தெளிவாக இருக்கார், எங்கே போகணும்
ஆனா ராமதாஸ் சொல்றாரு, இந்த கூட்டணியில விஷயத்துல வந்து இப்ப வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து திமுக காரணம்னு சொல்றது ஒரு வடிகட்டின ஒரு பொய் அப்படின்னு அவரு சொல்றாரு.
அவர் சொல்லலாமே, அதனால் எந்த தப்பும் இல்லை. அவர் ஆதரிக்கிறார் இல்லையா? இப்போ ஏதோ சமீபத்தில் கூட ஏதோ ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அவர் பாவம், அவர் இருக்கிற இடத்துல யார் வர்றாங்களோ அதை கேள்வி கேட்குறாரு, பாட்டெல்லாம் பாடுறாரு. லைட் மியூசிக் நிகழ்ச்சி சீக்கிரம் நடத்துவாருன்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்கெஸ்ட்ராவோட. யூகே முரளி ஒத்துக்கிட்டா அன்புமணி ராமதாஸ் ஐயா பாட்டு பாடி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வரும். மிகப்பெரிய தலைவர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, சமுதாயத்துக்காக உண்மையிலே உழைத்தவர்.
ஓகே.
அவரை வச்சுட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நாங்கள் திமுக மேலே வைக்கிற குற்றச்சாட்டு.
சார், இப்போ காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னா அது தெரிஞ்சு அவரே தானே செய்கிறாரு.
அவர் அதை மறந்துட்டு பண்ணமே. யார் ஏங்க தெரிஞ்சு செய்தால் தானேங்க தப்பு, தெரியாமல் செஞ்சால் தப்பே கிடையாது, தவறு தானே. கேள்வி என்னன்னா, பாமக அன்புமணி என்ன சொல்கிறாருங்கிறது தான் முக்கியம். ஏன்னா 95% அவரோட தான் இருக்காங்க. ஆனால் ஃபார்மே ஃபார்மியில் கையெழுத்து போட போகிறது ராமதாஸ் ஐயா தான். எப்படி அந்த ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு அந்த திரைப்படத்தினுடைய 14வது ரீலில் கிளைமேக்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பைக் சண்டைகள்லாம் நடக்க போதா, மரம் வெட்டுகின்ற சண்டையெல்லாம் நடக்க போதாங்கிறது அந்த படத்தை நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் அன்புமணியும் கூட்டாட்சியை பற்றி பேசுகிறார், விஜயும் கூட்டாட்சியை பற்றி பேசுகிறார். போன வருஷம் ஜூன் மாதம் முதல் முதல்ல அண்ணாமலை ஐயா சொன்னதே தமிழகத்துக்கு விடிவு காலம் வேணும்னா கூட்டாட்சி வேண்டும்ங்கிறத சொன்னார். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முடிவு பண்ண போகிறது பாராளுமன்ற that is பிஜேபியோடைய கூட்டமும் அதாவது அமைப்பும் எடப்பாடி ஐயாவும் அவ்வளோதான் முடிவு பண்ண போகிறாங்க. அதுக்கு போய் நம்ம பேச போகிறோம்.
சரி, இப்போ அன்புமணி வந்து ஒரு ட்வீட் போட்டதாரு, இந்த மாதிரி கூட்டாட்சியை பற்றி ட்வீட் போகும்போது
அன்வர் ராஜா எதுக்குங்க வெளில வந்தார்?
அவர் பிஜேபி கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால வெளியே வந்தேன் அப்படின்னு பேசுகிறாங்க.
இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தார்?
இத்தனை நாள் விமர்சனம் வச்சிருந்தாரு, இப்போ வந்து கை நீட்டிரு.
2021 போயிட்டு திருப்பி எதுக்கு உள்ளே வந்தார்?
அது அவரை தான் கேட்கணும். ஆனால் விமர்சனம் என்ன வைக்கிறாருன்னா,
21 போயிட்டு திருப்பி எதுக்கு உள்ளே வந்தார்? கூட்டணி 21 பிஜேபியோட தானே இருந்தது, எதுக்கு போயிட்டு வந்தார்? ஏன் திமுக சார்ந்த பிரச்சனையை பேச மாட்டேங்கிறீங்க? பத்திரிகை படிக்கும்போது நடுவில் கொஞ்சம் பக்கம் காணாமங்கிற மாதிரி ஆயிடுமா? அன்வர் ராஜாங்கிறது அதிமுகவால் வளர்ந்தவர் தானே.
ஆமாம்,
சிறுபான்மையினருங்கிறதுனால நீங்கள் நிறைய மதிப்பு கொடுப்பீங்க, நானும் கொடுத்துட்டு போகிறேன். அவர் வந்து 2 வாட்டி வெளியில், ஒரு வாட்டி வெளில வந்துட்டு இப்போ திருப்பி போயிருக்காரு. ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சதுன்னா ஜெயிச்சிடும், ஜெயிச்சிருச்சுன்னா அது எங்கள் சமுதாயத்துக்கு ரொம்ப கெடுதல் வரும், நீங்கள் தான் தோக்க போகிறீங்க, உங்களோட நான் சேர்ந்துக்கிறேங்கிறார். அதை பற்றி பேசணுமா வேண்டாமா?
அதான் சார், அவர் கூட்டணியில் இருக்கும் போது அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா அவரும் ஒரு மினிஸ்டர் கேட்கலாம், ஒரு சட்டசபை உறுப்பினர். ஆனால் ஜெயிக்கிற கூட்டணி தான் ஏன் வெளியே வராரு?
ராமநாதபுரத்தில் தானே அவங்களுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா சீட்டு கொடுத்தாங்க.
ஆமாம்,
ராமநாதபுரத்தில் போன தேர்தலில் அன்வர் ராஜா ஐயா உழைச்சி அதிமுக வந்து 2வது இடத்துக்கு கொண்டு வந்தாரா?
இல்லை பன்னீர்செல்வம்
நின்றது யார்? பன்னீர்செல்வம் தானே. 2வது இடத்துக்கு கொண்டு வந்தாரா? இல்லை இல்லை.
இல்லை,
அப்புறம் நீங்கள் திமுக கூட்டணி ஏதோ எஃகு கூட்டணி என்ன சொல்லுவீங்களே, என்ன அதாவது இரும்பு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே, வேற வேலை இல்லையா?
இரும்பு கூட்டணி. அதான் சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கூட்டணி வந்து எங்களுக்கு விமர்சனம் இருந்தாலும் நாங்கள் ஒரு இடத்துல பாஜக எதுக்குலாம் நிற்கிறோம், நாங்கள் வந்து கூட்டணியாக நிற்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
யார் நிற்கிறா? யார் சொல்கிறா?
இப்போ கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க, காங்கிரஸ் சொல்கிறாங்க, விசிக எல்லாமே சொல்கிறாங்க, நாங்கள் கூட்டணியாக தான் இருக்கோம்.
அதோடு நிறுத்தாதீங்க.
3 பேர் சொல்லிட்டாங்களா? அவங்களாம் எங்கே இருக்காங்க? திமுகவுக்கு பல்லக்கு தூக்கிகளாக இருக்காங்க.
ஓகே.
அவங்க கூட்டணி ஆட்சியெல்லாம் கேட்க போகிறதில்ல. ஏதோ கொடுக்குற வரைக்கும் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நடுவில் நாங்கள் கொஞ்சம் போய் அப்படியே லைட்டாக உதார விட்டுட்டு வருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் தான் கர்நாடகாவை ஆள்றோம், நாங்கள் தான் கேரளாவில் தொடர்ந்து வெற்றி பெறுறோம், நாங்கள் தான் தெலுங்கானாவில் ஆட்சி அமைச்சிட்ருக்கோம், ஆனால் இங்கே வந்து நாங்கள் அடிமையாக இருந்துகிட்ருக்கோம்னு காங்கிரஸ் சொன்னாங்க. நம்பர் 1 வச்சுப்போம்.
அதே விமர்சனத்தை தான் ஸ்டாலின் வந்து அதிமுக மேல வைக்கிறாரு, பாஜக அடிமையா இருக்காங்கன்னு.
என்ன அடிமையாக இருந்து என்ன பண்ணார்? 2021 வரைக்கும் மத்திய அரசுலேருந்து வாங்கி கொடுத்த நிதிகளினுடைய ஒரு வீடியோ உங்களுக்கு இன்னொரு ஒரு வாரத்தில் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடம் பேசி தமிழகத்துக்கு கடந்த 11 வருடத்தில் குறிப்பாக எடப்பாடி ஐயா இருந்தபோது எத்தனை நிதி வந்தது, இப்போ எவ்வளோ நிதி வந்ததுங்கிறத சொல்கிறேன். அவர் எங்கே அடிமையானாருங்கிறத அப்புறம் பார்ப்போம். நீங்கள் சந்தில் போய் சந்திச்சுட்டு வந்தீங்க இல்லையா? அதாவது எந்த கூட்டத்துக்கு போகலையோ, நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போகலையோ, அங்கே போய் டீ குடிக்கும்போது சந்தில் சைடில் நின்றுக்கிட்டு நான் பேசிட்டு வந்துட்டேன், நான் பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் குட் ஆஃப்டர்நூன் சொல்லியிருக்கலாம்.
நிதி ஆயோக்
அவர் வந்து ஆமாம் குட் ஆஃப்டர்நூன் சொல்லியிருப்பார். இதுக்கு மேலே அங்கே பேசியிருக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட சந்திரபாபு நாயுடு வேறு இருந்தார். ஸோ எதையுமே இந்த மூணோட நிறுத்தாதீங்க. விஜய் என்ன சொல்கிறாரு? திமுக ஒழிக்கணும்னு தானே சொல்கிறாரு.
திமுக ஒழிக்கணும்னு சொல்றாரு.
நாதக சீமான் என்ன சொல்கிறாரு? திமுக ஒழிக்கணும்னு தானே சொல்கிறாரு.
விஜய் திமுக ஒழிக்கணும்,
அதிமுக என்ன சொல்லுது?
திமுக.
அப்புறம் திமுக ஒழிக்கிற வேலையை முதல்ல பார்ப்போம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பாஜக வர கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்கல்ல.
யாரு
விஜயும் அதான் சொல்றாரு, சீமானும் அதான் சொல்றாரு
எங்கே சொன்னார்? நான் தான் பலமுறை உங்கள் பேட்டியிலே சொன்னேனே, ஜனநாயகம் திரைப்படம் ஓடுது ஓடலை, அதன் அடிப்படையில் விஜய் முடிவெடுப்பார். மேட்ரு முடிஞ்சா?
சார். ஆனா பிஜேபி எதிர்க்கிறதுல அவரு நான் தான் முன்னாடி இருக்கேன் அப்படின்னு சொல்றாருல்ல. தமிழ்நாட்டோட அரசியல் களமே திமுக விசஸ் டிவிகே தானே அவர் சொல்றாரு.
ஐயா யார் வேணாலும் எதிரில் நிற்கலாம். ஓ, எதிர்க்கிறாரா? எதிர்க்கையும் நிற்கலாம், எதிர்க்கவும் செய்யலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆக்கப்பூர்வமாக நாம் என்ன பண்ண போகிறோங்கிறது தான் முக்கியம். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் கரெக்டான முயற்சிகளில் போயிட்டுருக்காரு. ஜனநாயகம் படத்தை நல்லா எடுப்பார். அது ஓடுறது ஓடாத உதயநிதி முடிவு எடுப்பார். ஓடாது அப்படின்னு உதயநிதி முடிவு எடுத்துட்டாருன்னா விஜயோடைய மாற்றம் வேறு விதமாக வரும். ஓடி தொலையிட்டங்க ஒரு 500 கோடி தானே, கருப்பு வெள்ளையாக போகுது அப்படின்னு விட்டுட்டாருன்னா முடிவு வேறு விதமாக இருக்கும். அவருடைய முடிவு எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ திமுகலேருந்து கழட்டி விடப்பட்டு இங்கே வரும். அதுக்கு இந்த காமராஜ் மேட்டர் இப்போ மூடி முளைச்சாங்க இல்லையா, அதை திருப்பி ஓப்பன் பண்ணுவாங்க. யார் ஓப்பன் பண்ணுவார்? சத்தியமூர்த்தி பவனை போய் தாக்கிட்டு அதே இடத்துல தலைவராக வந்த செல்வ பெருந்தகை ஐயா கண்டிப்பாக பேசுவார். அதையெல்லாம் பேசுவோம். நாடு நல்லா இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா? 22ஆம் தேதி நீதிமன்ற தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரப்போகுதா இல்லையா? ஜனாதிபதிக்கு கெடு வச்சிங்கல்ல, அதுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்? அதை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. பாராளுமன்றம் தொடங்குதில்ல, அதில் என்ன பேச சொல்லியிருக்கார் ஸ்டாலின் ஐயா? போயிட்டு நீங்கள் எனக்கு மத்திய அரசு தமிழகத்துக்கு துரோகம் செய்யுது, நிதி கொடுக்கல.
நிதி கொடுங்க.
எத்தனை நிதி கொடுக்கல? 2000 கோடி கொடுக்கல. அருள்நிதி கொடுத்தேன், இன்பநிதி கொடுத்தேன், உதயநிதி கொடுத்தேன், ஆனால் 2000 கோடி கொடுக்கல. இவ்வளோதான் நீங்கள் பேச போகிறீங்க, வேறு ஏதாவது பேச போகிறீங்களா? டிஆர் பாலு ரொம்ப சவுண்டு விட மாட்டார், அவருக்கு தெரியும் ரொம்ப சவுண்டு விட்டால் என்ன ஆகும்னு தெரியும். அதனால் அவர் லைட்டாக அப்படியே பேலன்ஸ் பண்ணிப்பார். இதோட நிறுத்திக்கோங்க.
அதான் சார்.
பாராளுமன்றத்தில் போய் அந்த 2000 கோடியை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 2000 கோடி வாங்குறதுக்கு நீங்கள் எஸ்எஸ்ஏக்கு என்னென்ன செய்யணுமோ, இங்கே என்னென்ன செய்யணுமோ அதை செய்துட்டு கணக்கு காட்டி வாங்கிக்கணும். அதைத்தான் பண்ணணும்.
அதான் சார்.
50 நாள் தானே மன்ரேக்காவில் வந்து வேலை கொடுக்குறீங்கன்னு எடப்பாடி ஐயா சொல்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா? உங்கள் துணை முதல்வருக்கு கரெக்டாக நம்ம டிவியில் சேரில் நேராக உட்கார தெரியாத ஒரு கரெக்டாக டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவர் கொடுப்பார். உதயநிதி ஐயா கொடுப்பார் இல்லையா? கொடுத்தா அந்த டீட்டெயிலை வச்சுக்கிட்டு 50 நாள் தான் கொடுக்கப்படுறதா இல்லை 100 நாள் கொடுக்கப்பட்டிருக்கா, அது கணக்கு கொடுங்க. கேட்டிருக்காருல்ல எடப்பாடி ஐயா, அதை பற்றி பேசுங்க.
ஆமா.
ஏன் அதை பற்றி பேசலை?
அதான் சார். அதான் சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப திமுக
இன்னொரு பிரச்சனை இருக்குது. ரெண்டு அண்ணன் தம்பிக்குள்ள, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்ததா, அதில் ஏகப்பட்ட டீவியேஷன் இருக்கா? அந்த நோட்டீஸை மட்டும் வைத்துக்கொண்டு இடியோ அல்லது நீதிமன்றமோ சுயமோட்டவாக உள்ளே இறங்கி அடித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி எந்த தொலைக்காட்சியாவது பேசுதா? அதை வந்து ஸ்டாலின் ஐயா பேசி சால்வ் பண்ணிட்டார்.
அதான் சார், இப்போ இடி அது உள்ள போனா யாரும் பேச மாட்டேன்னு சொன்னாங்களா? இடி போக மாட்டிருக்காங்களே.
இடி நேராக போக முடியாது. முதல்ல நீங்கள் ஒன்றும் இடி என்னவோ கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மொய் எடுத்துகிட்டு வர்றது ஆளுன்னு நினச்சிக்காதீங்க. இடிக்கு வந்து ஒரு இது வேணும், எஃப்ஐஆர் வேணும், அல்லது நீதிமன்றம் சுயமோட்டவாக எடுத்து இடியை போய் பார்க்க சொல்லணும்.
ஒரு எஃப்ஐஆர் வேணும்.
ஸோ அந்த விஷயத்தை பற்றி பேசுங்க. 1000 கோடி டாஸ்மாக் ஊழல் வழக்கில் இப்போ இன்னும் தீர்ப்பு வரல, அதுக்குள்ளே நிறையா உதார் விட்டீங்க, அதில் என்ன ஆக போகுதுங்கிறத பேசுங்க. ஒரு 2 பேர் ஜம்ப் பண்ணி ஓடி போனாங்க இல்லையா, directors of the friend of the Udhayanidhi of the committee ஓடி போனாங்க இல்லையா, அவர்கள் என்னைக்கு எங்கே இருக்காங்க? நாட்டில் தான் இருக்காங்களா இல்லை வெளியில் போயிட்டாங்களா? அதை பற்றி பேசுங்க. கூட்டம் எடப்பாடி ஐயாவுக்கு தெளிவாக வருதா இல்லையா?
வருது.
அவர் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு பிரியாணி வாங்காத, 200 ரூபாய் வாங்காத, குவார்டரை வாங்காதவர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அதான் சார், இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அதிமுக திமுக கிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்கு. மக்கள் வந்து அவங்கள வந்து எடுத்து போடணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இதுக்காக நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்கோம்ல, பாஜகவும் அதிமுகவும். நம்ம வந்து ஒண்ணு சேர்ந்ததுக்காக ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி வந்ததை எடப்பாடி வந்து உதாசீனப்படுத்தி பேசுறாரோ?
இல்லை இல்லை இல்லை, இந்த பாருங்க, எடப்பாடி ஐயா தலைமையில் தான் ஆட்சி நடக்கும்னு அமித்ஷா சொல்லிட்டார். திருமாவளவன் இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காரு? எக்ஸாம் எப்பயா நடக்க போகுது,
8 மாசம் இருக்கு.
அது ஏன் இப்போவே போய் நீங்கள் வந்து அலையிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டாரா இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் வேணுமா இல்லையா உங்களுக்கு? சென்சஸ் எப்போ எடுக்க போகிறாங்க?
சென்சஸ் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல.
2026 27ன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
கன்ஃபார்ம்.
தமிழக ஊடகங்கள் அதெல்லாம் உலகத்துக்கு சொல்லாது, கன்ஃபார்ம் பண்ணி தேதியும் குறிச்சிட்டாங்க. சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தானே எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த விதமான ஜனத்தொகை இருக்குன்னு தெரியும். அப்போ தானே ப்ரோரேட்டாவில் வச்சு நீங்கள் வந்து முடிவெடுக்க முடியும்.
டீலிமிட்டேஷன்.
அதுக்குள்ளேயே 6 மாதம் முன்னாடி ஜம்ப் பண்ணிட்டு போய் மறுசீர் அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்டாலின் ஐயா பேசினார். அதை பற்றி திருமாவளவன் ஏதாவது கேட்டாரா? 2026 தானே ஐயா சென்சஸே எடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் தானே எந்தெந்த மாநிலத்தில் வீங்கியிருக்கு இறங்கியிருக்குன்னு தெரியும். நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தொகையை குறைச்சிட்டேன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் குறைஞ்சிருக்கு, மற்ற ரெண்டு மதத்தில் எதுவும் குறைஞ்ச மாதிரி தெரியல. அதை பற்றியெல்லாம் பேசாமல் நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க? அதனால தான் எக்ஸாம் மேலே இருந்தாலும் இவர் முதல்லயே போய் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குன்னா முன்னாடியே வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் போயிருக்காரு அப்படின்னு அவர் திருமாவளவன் சொல்லுவார். அதுக்கு எங்கே பதில் கேள்வி?
அதான் சார், இப்போ நம்ம வந்து இபிஎஸ் வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கான பதிலே இப்போ பாஜக சைடு இருந்தோ இல்லை பாமக சைடு இருந்தோ வரல.
இங்கே பாருங்க, அவர் எவ்வளோ நேரம் பேசினார், அதுலேருந்து எதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு பேசுகிறீங்கன்னு என்னால் சிறுமைப்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுக்காக நான் பொறுமையாக பதில் சொல்கிறேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அதிமுக தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லியாச்சு. நிதிஷ்குமார் 3 வாட்டி ஜம்ப் பண்ணிட்டு போனாரா? முதலமைச்சராக நிதிஷ்குமார் தான் பீகாரில். சிவசேனாவுடைய கூட்டணியோட தான் ஆட்சி நடக்குது. 3 முறை ஜெயித்த பிறகு 2 முறை வந்து உத்தவ் தாக்கரேவும் இவர் ஷிண்டேவும் ஆட்சி அமைச்சாங்க.
ஓகே. உத்தவ் தாக்கரே, ஷிண்டே.
அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி வந்து தவறாயிடும்? திமுகவை விரட்டுறது தானே முக்கியமான ஒரு வேலை.
ஆனால் அதிமுக தலைவர்கள், ரெண்டாவது கட்ட தலைவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை வந்து மக்கள் வந்து கூட்டணி ஆட்சி ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
சொல்கிறது தானே நியாயம். 60 வருடமாக ஏற்றுக்கொள்ளலைல்ல, 60 வருடமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவங்க சொல்கிறாங்க, வேண்டான்ட்டு விடுவோம். இப்போ விஜய் கேட்குறாருல்ல, விஜய் கூட்டாட்சி கேட்குறாரா இல்லையா? அவருக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
கேட்குறாரு.
தமிழ்நாட்டில் 60 வருடங்களாக அப்படின்னு அவர்கிட்ட போய் உட்காந்து பதில் சொல்ல போகிறீங்களா? இல்லை பாமக வந்து கூட்டாட்சி வேணும்னு சொல்கிறார் இல்லையா? தேமுதிக அது எப்போ முடிவு எடுக்கும்?
கூட்டணி ஜனவரியில தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போல்லாம் எடுக்க மாட்டாங்க. கடைசி நாள் மனு போடுற நாள் வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க எல்லா பக்கமும். அவங்க சொல்கிறாங்க கூட்டாட்சி வேண்டியிருந்தால் தான் பண்ணுவேங்கிறாங்க. அதுக்கு தான் நான் யாராக இருந்தாலும் பதில் சொல்லணும். எடப்பாடி அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அழகாக என்ன பண்ணுறாரு, திமுக வெளியேற்றுவதற்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் இறங்குறாரு. நீங்கள் ஏன் அதை போட்டு இஷ்யூ ஆக்குறீங்க?
சரி, இப்போ வந்து முதலமைச்சர் கீழே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து தன் மீது வந்து அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பொய்யா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பேசியிருக்காரு. எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? அவர் ஸ்டாலினுடைய அரசாங்கத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இந்த பாருங்க, சுந்தரேசன் பேசும்போது நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. கூடவே அவர் என்ன சொல்கிறார், தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும் இல்லையா? ராத்திரியோட ராத்திரியாக கழுத்தை வெட்டிட்டிங்கன்னா அவர் ஜெயிலர் படத்தில் ரஜினி பண்ண மாதிரி வெட்டி போட்டிங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? அதனால் அவர் கூடவே என்ன சொல்கிறாரு, ஐயா உங்கள் பேருக்கு உங்களுக்கு கெடுதல் வரணுங்கிறதுக்காக சில வேலைகளை காவல்துறை அதிகாரிகள் செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியுமா? காவல்துறைங்கிறது ஒரு முக்கியமான துறை, நீதிமன்றம்ங்கிறது ஒரு முக்கியமான நீதிமன்றத்தில் வந்து ஒரு ஆள் வந்து பல கோடி ரூபாய் அவுட் ஹவுஸில் வச்சுட்டு இருந்தாருங்கிறத வச்சு நீதிமன்றத்தை சிறுமைப்படுத்துவீங்களா? ஏதோ ஒரு ஆள் தவறு நடக்கிறது, நடக்கத்தான் செய்யும்.
தவறு நடக்கும்.
அந்த மாதிரி இங்கேயும் அதே மாதிரியான தவறு வரும். நீங்கள் பண்ண மாதிரி இடியில் ஒரு ஆஃபீஸர் பணம் வாங்கிட்டாரு அப்படின்னா இடியே பணம் வாங்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் லூசும் இல்லை, உங்ககிட்ட கேட்குற அறிவு கட்டவங்களும் உங்கள் பேச்சை கேட்குற அறிவு கட்டவங்களும் நாங்கள் இல்லை. அந்த கேஸ் என்னாச்சு? ஊற்றி மூடிக்கிச்சு. கேஸை யார் போட்டால்? திமுகவை சார்ந்த ஒரு டாக்டர் போட்டார். ஸோ எல்லா விஷயத்திலையும் நீங்கள் ஊதி பெருசாக்கக்கூடிய விஷயத்தை நாம் ஊதி பெருசாக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கும். காவல்துறையில் ஒரு தவறு நடக்குதா அதை தீர்க்கணும்.
அதான் சார், அந்த இடத்துலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கஸ்டோடியல் டார்ச்சருக்காக தான் அவரும் விசாரணை நடத்திருக்காரு. அது வந்து எந்த ஆஃபீசர்ஸ் வந்து உள்ள வந்திருக்காங்களோ, அவங்க மேல வந்து அவர் வந்து இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு புகார் குடுத்திருக்காரு. விசாரணை நடத்தி அறிக்கை சப்மிட் பண்ண. ஸோ அந்த மாரி காவல்துறையில இருக்கிற பிரச்சனைய ஒருத்தர் சொல்ல போம்போது, காவல்துறையே அவங்கள செய்றாங்களோ? இல்ல அப்போ வந்து
காவல்துறையில் தவறு இருக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. காவல்துறை தவறு செய்யுதான்னு கேட்டால் திமுக அழுத்தம் கொடுப்பதனால மட்டும்தான் காவல்துறையில் தப்பு செய்யுதுன்னு நான் தெளிவாக சொல்லிடுவேன். காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுத்தால்தான் அவங்களால வேலை செய்ய முடியும். ஸோ நீங்கள் இப்போ பேசுகிறது வந்து ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லிட்டாரு அல்லது ஆதரவாக ஒரு கருத்து சொல்லிட்டாருங்கிறதுக்காக நான் அதை அரசியலாக்க மாட்டேன். அது ஆட்சியல் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை.
அதான் சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கும்போது, இந்த போலீஸ் டிபார்ட்மென்ட்க்குள்ள இந்த மாரி நடக்குது. அப்போ வந்து ஸ்டாலின்
ஐயா எல்லாமே ஸ்டாலின் ஐயா கண்ட்ரோலில் தான் இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருடுறதுக்கு கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அதுவும் ஸ்டாலின் ஐயா கண்ட்ரோலில் தான் இருக்குது. அமைச்சர்கள் வேறு வேறு இருக்காங்க. 6 லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தன் வந்து கிட்னியை வித்தேன்னு சொல்கிறான் இல்லையா, அந்த பிரச்சனையை யார் கொண்டு வந்தா?
ஊடகம்.
அண்ணாமலை ஐயா தான்.
அண்ணாமலை.
ஊடகம் மண்ணாங்கட்டி கொண்டு வரோம், அண்ணாமலை ஐயா தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ஊடகம் அதை பற்றி பேசுது, வேறு வழி இல்லை, நாளைக்கு ஆட்சி மாறிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக பேசுது. பரவாயில்ல, பேசின வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போது இந்த மாதிரியான விஷயத்துக்கும் ஸ்டாலின் ஐயா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தன்னுடைய பையனை துணை முதலமைச்சராக்கிறதுக்கு மட்டும் அவர் அரசியலுக்கு வரல, எல்லாத்துக்கும் தான் அவர் வந்திருக்காரு இல்லையா? எல்லா பிரச்சனையும் தான் அவர் பார்க்கணும். காவல்துறை பிரச்சனையை அவர் கண்டிப்பாக கண்காணிக்கணும். இல்லைன்னா இப்போ விஜய் வந்து 23 கஸ்டோடியல் டெத்துக்கும் போய் ஒரு ஒரு வீடாக போய் 2 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு அதை ஒரு செய்தியை ஆக்கினார்னா அது கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும்.
சார், உங்க நேரத்த ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.